வெறும் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் தான் கேட்குது. இதோட ப்ரைஸ் வெறும் அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் கேட்குது. இன்னும் ரேட் நம்ம அனுசரிச்சும் கொடுக்கலாம். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் ரேட் சொல்லுது. வெறும் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் கேட்குது. உங்களுக்கு ஃபேன்சி நம்பரும் கூட செவன்ட்டி டூ செவன்ட்டி டூ. நான் சொல்கிற வண்டி எல்லாமே நீங்கள் நம்பர் வந்து கம்பெனியில் கேட்டு இது உண்மையிலேயே சர்வீஸ் ரெக்கார்டா இல்லையா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட வந்து வண்டிக்கு அட்வான்ஸ் போடலாம். வணக்கம் மக்களே, நாம் இப்போ நம்ம ஆஃபீஸில் இருக்கிறோம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்களா ஆதிபகவான் கார் கன்சல்டிங், கோட்டமேடு பைபாஸில் குமாரபாளையத்தில் லொக்கேட் ஆகிருக்குது. நம்மளுக்கு சேலம் டு கோயம்புத்தூர் ஹைவேஸில் வந்து பார்த்தீங்களா குமாரபாளையம் ஒரு மெயினான ஏரியா. குமாரபாளையத்தில் பைபாஸ்லேயே வந்து நம்ம ஆஃபீஸ் பார்க்கலாம். நீங்கள் எதாக இருந்தாலும் கீழே என்னோடய நம்பர் இருக்குது, என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணி கூட ஆஃபீஸோட லொக்கேஷன் அனுப்பிச்சுட சொன்னால் உங்களோட லொக்கேஷன் அனுப்பிச்சுட்ருவோம். நாம் இப்போ நம்மளோட கார்ஸ் வகைகள் என்னென்ன வகைகள் இருக்குது, என்னென்ன கார்ஸ் இருக்குது, என்ன பட்ஜெட்டில் இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு மினிமம் ஒன் லேக் பட்ஜெட்லேருந்து maximum twenty five lakhs budget வரைக்கும் நம்மகிட்ட அனைத்து வகையான கார்களும் அவைலபிள் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற கார்ஸ் தவிர்த்து வெளியில் கஸ்டமர்கிட்டையும் கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரடுக்கு மேலே கார்ஸ் கஸ்டமர் கார்ஸை வச்சுருக்கிறோம். இங்கே இருக்கிற கார்ஸ் மோஸ்ட்லி கார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் கார்ஸ் தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். ஒன்லி கமிஷன் பேஸ் மட்டும்தான் நம்மளோட சேல்ஸு. நீங்கள் எங்களை நம்பி வந்து கார் எடுக்கலாம். நல்ல கண்டிஷனான காரு. நாங்கள் செக் பண்ணி இந்த கார் இந்த வேல்யூக்கு ஒர்த்தபுள் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிவிடுவோம். அதுக்கு மேலே நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுறதுல இருக்குது. வாங்க நம்ம இப்போ கார் பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டாட்டாவில் டாட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா டாட்டா விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜினு. இதோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் கேட்குது. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் அனுசரித்து கொடுக்கலாம். சில்வர் கோல்டுன்னு சொல்லுவாங்க இதோட கலர். சில்வருக்கும் சேராது, கோல்டுக்கும் சேராது, சில்வர் கோல்டு. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு குவாட்ரா ஜெட் இன்ஜின் நல்ல மைலேஜ் கிடைக்கும், நல்ல பிக்கப் இருக்குது. இதோட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தி ஏழு ஏஒய் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று ஃபேன்சி நம்பர் தான் இதோட நம்பரு. வண்டி உங்களுக்கு பக்கா குவாலிட்டியாக இருக்கும். குவாட்ரா ஜெட் இன்ஜின். இதோட இன்ஜின் தான் ஸ்விஃப்ட்டுக்கே வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. வண்டி நல்லா. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஹுண்டாயில் சாண்ட்ரோ சாண்ட்ரோ ஜிங். இது வேரியண்ட்டு. ஜிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎக்ஸ் வேரியண்ட்டு ஆப்ஷன் மாடலு. இது வந்து ஆட்டோமேட்டிக் வண்டி. அதாவது லேடிஸு இல்லை கியர் வந்து நம்மளுக்கு அதிகமாக கம்ஃபர்டபுள் தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வண்டி ரொம்ப கம்மி ப்ரைஸ், வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் ரேட் சொல்லுது. இதோட ப்ரைஸ்லேருந்து நம்ம இன்னும் ரேட் கம்மி பண்ணிக்கலாம். எழுபத்தி ஐயாயிரம் தான் ஓடிடுது கிலோமீட்டர்ஸு. ஓனர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஓனர். இதோட வண்டியோட ஓனர் ரெண்டு ஓனர். வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி நாலு மாடல். இதோட பேப்பர்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் இருக்குது. நாலு டயர் பாயிண்ட் ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். A C, power window, central lock எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. வண்டி பக்கா குவாலிட்டியான வண்டி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாருதியில் ஸ்விஃப்ட். ஸ்விஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினொன்று வேரியண்ட்டு, விடிஐ ஆப்ஷனலு. விடிஐனுங்கும் போது இது டீசல் வேரியண்ட்டு உங்களுக்கு. இது வந்து மெரூன் கலர்னு சொல்லுவாங்க. மெரூன் கலர் வண்டி நிறையா பேர்த்துக்கு பிடிக்கும். இது நம்பர் தான் சென்னை நம்பர். ஆனால் ஓட்டினது எல்லாமே இங்கே லோக்கல் தான். ஒரே ஓனர். இது வரைக்கும் ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டான வண்டி. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, அடிபாடு இல்லை, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் நாலு லட்ச ரூபா தான் கேட்குது. இன்னும் ரேட் நம்ம அனுசரிச்சும் கொடுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி சுசுக்கியில் ரிட்ஸ். ரிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்டிஐ ஆப்ஷனல் டீசல் வேரியண்ட்டு.
பேசிக் மாடல் தான் இது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர், வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். இது வரைக்குமே சர்வீஸ் ரெக்கார்டான வண்டி தான். ஒரு லட்சத்து முப்பத்தையாயிரம் ஓடி இருக்குது. வண்டி எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்களா வெறும் நாலு லட்சத்து எழுபத்தையாயிரம் தான் கேட்குது. இன்னொரு சின்ன டிஃப்ரெண்ட் அனுசரித்து கொடுக்கலாம். அடுத்ததாக மாருதியில் ஸ்விஃப்ட்டு. ஸ்விஃப்ட்டில் நான் இது வரைக்கும் சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்களா டீசல் வேரியன்ட் சொல்லியிருப்பேன். இது பெட்ரோல் வேரியண்ட் விஎக்ஸ்ஐ, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனர், வண்டி தெளிவாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை, ஒரிஜினாலிட்டி. வெறும் ஆறு லட்ச ரூபா தான் ரேட் கேட்குது. இது வரைக்குமே வெறும் அறுபத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்குது. வண்டி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. நான் சொல்கிற வண்டி எல்லாமே நீங்கள் நம்பர் வந்து கம்பெனியில் கேட்டு இது உண்மையிலேயே சர்வீஸ் ரெக்கார்டா இல்லையா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட வந்து வண்டிக்கு அட்வான்ஸ் போடலாம். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும், எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இருக்காது. பியூர் பெட்ரோல் அப்படிங்கிறதுனால நீங்கள் எதுக்குமே பயந்துக்க வேண்டியதில்லை. இதோட ப்ரைஸ் வெறும் ஆறு லட்ச ரூபா தான் சொல்லுவோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஸ்விஃப்ட் டிசைர். ஸ்விஃப்ட் நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். இது ஸ்விஃப்ட்லேயே டிசைரு விடிஐ ஆப்ஷனலு, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தையாயிரம் தான் சொல்லுது. இன்னும் ரேட்டு அனுசரித்து கொடுக்கலாம். வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும், எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை. ஒயிட் கலரு வண்டி. இது சர்வீஸ் ரெக்கார்டு இல்லை, வெளி சர்வீஸ் தான். வண்டி இருந்தாலும் கம்பெனியில் சர்வீஸ் பண்ண மாதிரியே இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தையாயிரம் தான் கேட்குது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஆல்டோ கே டென். ஆல்டோ கே டென்னில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஓனர், வண்டி எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லை, ஒரிஜினாலிட்டி, பியூர் பெட்ரோல். வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குது. ஒயிட் கலர் வண்டி, ஈரோட் நம்பர், ஒரே ஓனர், வண்டி இது வரைக்குமே சர்வீஸ் ரெக்கார்டு தான். வெறும் எழுபத்தையாயிரம் தான் வண்டி ஓட்ட ஓடி இருக்குது. வண்டியோட காஸ்ட் வைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரவாயில்லையே இந்த வண்டி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் வாங்க, ரேட் இதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் அனுசரித்து கொடுக்குறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாருதி சுசுக்கியில் ஆல்டோ. ரொம்ப சிட்டிக்குள்ளாரையும் ரொம்ப லேடிஸ் ஓட்டக்கூடியவும் ரொம்ப யூஸபிள் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிள் அப்படின்னு சொன்னோம்னா இது ஆல்டோ தான். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனர், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ஓடி இருக்குது. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும், மெரூன் கலர் வண்டி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்லுது. இதுலேருந்து ரேட்டு நம்ம இன்னும் அனுசரிச்சும் கொடுக்கலாம். வண்டி பியூர் பெட்ரோல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷன் பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. இன்ஜின் அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாருதி சுசுக்கியில் ஏ ஸ்டார். ஏ ஸ்டாருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கா குவாலிட்டியான வண்டி, ஒரு காம்பேக்டான வண்டியும் கூட. ஏன்னா லேடிஸ் அதிகமாக சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு இல்லை வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஃபேமிலி யூஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரே ஓனர். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் கேட்குது. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும், எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை. நம்மக்கிட்ட காமிச்ச வண்டி எல்லா வண்டிக்குமே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ஸும் இருக்குது. உங்கள்கிட்ட வேறு ஏதோ ஒரு பழைய வண்டி இருந்தால் கொண்டு வந்து நிறுத்திட்டு எங்ககிட்ட இருக்கிற வண்டி நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்தாப்படி ரேட் வைஸும் சரி குவாலிட்டியாகவும் சரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். நீங்கள் வெளியில் உங்கள் வண்டிக்கு என்ன ரேட் ஸ்கோர் பண்ணாங்களோ அதை விட பெஸ்ட் ரேட் நாங்கள் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்குவோம். பார்க்க போகிற கார் வந்து பார்த்திங்கன்னா மகே மராசா மராசாவில் வந்து பார்த்தீங்களா இது நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் வண்டி, வெறும் எண்பத்தி ஓராயிரம் தான் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. டிஎன் அறுபத்தி ஆறு, ஃபேன்சி நம்பர் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு. மகேந்திராவில் வந்து பார்த்தீங்களா இந்த வண்டி வந்து ரொம்ப காம்பேக்டாக ஒரு லாங் டிரைவுக்கு ஏற்ற வண்டின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள், நல்ல செக்யூர்டான வெஹிக்கிள். உங்களுக்கு உள்ளுக்குள்ளே உட்காந்திங்களா இப்போ வர்ற லேட்டஸ்ட் வேரியண்ட்டில் வந்து பார்த்தீங்களா இனோவா கிறிஸ்டா எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்த வெஹிக்கிள் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்களா ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் கொடுக்குறோம். வெறும் ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் ரேட் கேட்குது. நம்மளுக்கு என்ன ரேட் நெகோஷியபிள் பண்ணலாம். ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நான் உங்களுக்காக பண்ணி கொடுப்பேன். சேம் மகேந்திராவிலேயே வந்து பார்த்தீங்களா மராசாவிலேயே எம் டூ எம் டூவில் வந்து பார்த்தீங்களா இதோட மாடல் வந்து பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், இருபத்தி மூணில் ஒரே ஓனர், வெறும் நாற்பதாயிரம் சம்திங் தான் ஓடி இருக்குது. வண்டி சர்வீஸ் ரெக்கார்டு, வண்டி டயர்ஸ் கம்பெனியில் வந்த டயர்ஸ் அப்படியே இருக்குது. உங்களுக்கு இன்டீரியரில் வந்து extra seat cover, extra panel எல்லாமே பண்ணி வச்சுக்கிறாங்க. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். ஒரு லாங் டிரைவுக்கு ஏற்ற வண்டி, ஒயிட் கலரு. இது வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் நம்பரு டிஎன் முப்பத்தி நாலுங்கிறது குமரபாளையம் நம்பரு. உங்களுக்கு ஃபேன்சி நம்பரும் கூட செவன்ட்டி டூ செவன்ட்டி டூ வண்டி நம்பரு. இதோட வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்களா ஜஸ்ட் ஒரு பதினாலு லட்ச ரூபா கேட்குறாரு. இன்னும் ரேட் அனுசரித்து கிடைக்கும். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இந்த மாதிரி பெரிய வெஹிக்கிள்ஸ்லேருந்து சின்ன வெஹிக்கிள் வரைக்கும் நிறைய வெஹிக்கிள் அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்களா ஹுண்டாய் கம்பெனியில் ஹோண்டா சிட்டி. ஹோண்டா சிட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லக்ஸுரியான வெஹிக்கிள். உங்களுக்கு டாப் எண்ட் மாடல், உங்களுக்கு sunroof, A B S, airbag, alloys, power steering, power window, everything எல்லாமே வந்துடும். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் service record, black pure black colour வண்டி. ஒரு லக்ஸுரியான கலர்ஸுக்கு உண்டானது. ஆடி பிஎன்டபிள்யூனா பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இது ஒரு பிளாக் கலர் வண்டி. உங்களுக்கு சென்னை நம்பர் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் வண்டி ஓடுனது எல்லாமே கோயம்புத்தூரில் தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு owner, diesel variant. Diesel variant, engine condition பக்காவாக இருக்கும். உங்களுக்கு வண்டியில் எந்த ஒரு மைனஸுமே இல்லை. ஒரு சின்ன ஒரு இஷ்யூ என்னென்னா ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் கொஞ்சம் டேர் ஆகிருக்கும். அதை மட்டும் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். இது கண்ணாடி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணால் அடிபட்டுரும் அப்படின்னு சொல்லிடுவாங்கிறதுக்காக கண்ணாடி மாற்றாமல் இருக்குது. நீங்கள் அட்வான்ஸ் போட்டிங்களா கண்ணாடி மாற்றியே கொடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாருதி சுசுகி கம்பெனி. நம்மளுக்கு வந்துட்டு ஒரு எக்ஸ்பென்சிவ் கம்மியான பட்ஜெட்டில் எக்ஸ்பென்சிவ் அதிக க மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சொல்லலாம். அந்த மாருதியில் வந்து பார்த்திங்கன்னா இது மாருதியில் எர்டிகான்னு சொல்லக்கூடிய வேரியண்ட்டு. எர்டிகாவில் விடிஐ ஆப்ஷனல் மாடலு. இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி தெளிவாக இருக்கும், எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு அடிபாடு எதுவுமே இருக்காது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்களா வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் தான் கேட்குது. இன்னும் நம்ம ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் எண்பத்தி ஐயாயிரம் தான் ஓடிடுது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இந்த வண்டி பொறுத்த வரைக்கும். நீங்கள் என்கிட்ட இருக்கிற வண்டி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்களா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான் இருக்கும். நீங்கள் வெளியில் போய் விசாரிக்கணுங்கிறது இல்லை. ஆதிபவன் கார்ஸ் அப்படின்னு சொன்னாவே குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிப்பாங்க. ஹோண்டா கம்பெனியில் வந்து பார்த்தீங்களா City, Honda City. Honda சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இது எஸ்விஎம்டி மேட்டட் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டே ஓனர், வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டு. இது ஒயிட் கலர் வண்டி. போன ட்ரிப்பு நம்ம பார்த்தது பிளாக் கலர் வண்டி, இது பியூர் ஒயிட் கலர் வண்டி. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு கிராச்சஸோ அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இருக்காது. நாலு டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது டயர் போட்டிருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்குது. வண்டியில் எந்த ஒரு மைனஸுமே சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் வந்து இந்த வண்டி எடுத்தீங்களா ஜென்ரல் செக்கப் ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணால் போதும். வண்டி இன்டீரியல் மேற்கொண்டு உங்களை எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம ஆஃபீஸில் நீங்கள் வாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்களா வெறும் ஆறு லட்ச ரூபா தான் கேட்குது. நாம் அனுசரித்து பேச. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டொயோட்டா கம்பெனியில் இனோவா. இனோவா வந்து பார்த்தீங்கன்னா இது ஜி ஃபைவ் வேரியண்ட்டு. உங்களுக்கு வந்து பக்கா சர்வீஸ் ரெக்கார்டான வண்டின்னு பார்த்தா இந்த வண்டி சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, இது வரைக்குமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் தான் இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை, எந்த ஒரு பெயிண்ட் டச்சப்பும் இல்லை. கம்பெனி பெயிண்ட்டு கம்பெனியோட ஃபிட்டிங்ஸோடு அப்படியே நல்லாயிருக்கும் வண்டி. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாத வண்டி. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தி மூணு செவன் ஃபைவ் சிக்ஸ் நைன் ஏழு வருஷம் நம்பர் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், பேப்பர் கரண்ட், இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. எஃப்சினா கரண்டில் தான் இருக்குது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. உங்களுக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்களா வெறும் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் தான் கேட்குது. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் அனுசரித்து கொடுக்கலாம். நீங்கள் வாங்க, நாங்கள் இப்போ நேரில் உட்காந்து வண்டி ட்ரையல் பார்த்ததுக்கப்புறமேட்டு எந்த அளவுக்கு ரேட் ஃபைனல் பண்ணி தர முடியுமோ அந்தளவுக்கு ரேட்டு குறைச்சி ஃபைனல் பண்ணி தரோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃபோர்டு. ஃபோர்டில் வந்து பார்த்தீங்களா இது டைட்டானியம்னு சொல்லுவாங்க, ஃபோர்டு டைட்டானியம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் நம்பர் டிஎன் ஐம்பத்தி ரெண்டு லோக்கல் நம்பரு, ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் இது வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ஒயிட் கலர் ஒரு லக்ஸுரியான வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்து நாற்பதாயிரம் தான் கேட்குது. உங்களுக்கு நாலு டயர் பாயிண்ட் புதுசு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, ஒரிஜினாலிட்டி. இதோட ப்ரைஸ் வெறும் அஞ்சு லட்சத்து நாற்பதாயிரம் தான் கேட்குது. லோக்கல் நம்பர் உங்களுக்கு ஃபேன்சி நம்பரும் கூட T N twenty nine twenty nine fancy number. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். உள்ளுக்குள்ள leather seat, touch screen set எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எவ்ரிதிங் எல்லா ஃபிட்டிங்ஸுமே இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டஸ்டர். டஸ்டரில் வந்து பார்த்தீங்களா இது ஒன் டென் சிசின்னு சொல்லுவாங்க. ஒன் டென் இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்களா டிஎன் முப்பது ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும், ஒரிஜினாலிட்டி, ஒயிட் கலரு. இதோட மாடல் வந்து பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர். இதோட ப்ரைஸ் வெறும் அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் கேட்குது. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டஸ்டர் உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ் வந்து நல்ல பெரிய டிக்கியாகவே கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு உள்ள உள்ள A B S, air bag, alloys, power steering, power window, everything எல்லாமே வந்துடும். உங்களுக்கு லெதர் சீட் கவரோட வந்து உங்களுக்கு ஃபிட்டிங்ஸோடு இருக்குது வண்டி. வண்டி எந்த ஒரு மைனஸுமே இல்லை. இது வரைக்குமே சர்வீஸ் ரெக்கார்டான வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் கேட்குது. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் அனுசரித்து கொடுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா. மகேந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா பொலிரோ. பொலிரோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஓனர். இது வரைக்கும் வெறும் தொண்ணூறாயிரம் தான் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. நாலு டயர் பாயிண்ட் ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. இது இன்சூரன்ஸ் வேல்யூ குறைச்சி நம்ம பேசிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது லட்ச ரூபா கேட்குது. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் அனுசரித்து கொடுக்கலாம். வண்டி நல்லாயிருக்கும்.